ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, எங்கள் மாமா தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறோம். இதில் வந்து இந்த மீன் மட்டும், இந்த மீன் வந்து எங்கள் மாமா இழுத்த தான். இது ரெண்டும் இன்னொரு அண்ணன் கொடுத்தாங்களாம். இது வந்து இப்போ அவங்க கட் பண்ணுறது நாட்டு கெளுத்தி. இந்த மீன் வேறு ஒருத்தவங்க இழுத்தது. மூணு பேரோட உழைப்பு இந்த மீன்.
எப்படி பிரிச்சிங்களா சொன்னீங்க?
ம் அதுக்குள்ளாட்டி அங்கே போயிடுச்சு எங்கள் வெங்காயத்தை சாப்பிட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள் எப்படி எவ்வளோ விறகு வச்சு பற்ற வைக்க, இவ்வளோ விறகெல்லாம் வச்சு பற்ற வைக்கக்கூடாது. இதோட கம்மியாக வச்சு பற்ற வச்சாதே அடுப்பு பிடிக்குமே. புளி ஊற போட்டு வச்சுருக்காங்க. வெங்காயம் தக்காளி அவங்க தான் வந்து கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட பேர் வந்து புல்லுக்கண்டை ஒன்று. அது வந்து சிலேப்பி மீன். இது வந்து அது என்ன மாமா கொஞ்சம் தான் சொன்னேனே, கெளுத்தி மீன், நாட்டு கெளுத்தி. நாட்டு கெளுத்தியாக குழம்பு வச்சா செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியே நாட்டு கெளுத்தியாக பானைப்பொரியில் பிடிச்சிட்டு வருவாங்க. காலங்காத்தால நாலு மணி அஞ்சு மணிக்கு போய் எடுத்து அள்ளிக்கிட்டு வருவாங்க மீன். செமையாக அந்த குழம்பே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் நாட்டு கெளுத்தி. ஆனால் கடல் கெளுத்தியெல்லாம் நம்ம சாப்பிட்டதில்ல. நாட்டு கெளுத்தி வேண்டால் நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு இதுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குன்னு தெரியாது. கடல் கெளுத்தி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா மாமா? ம் அவங்களே பிடிச்சிட்டு வந்த மீன் அவங்களே க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களே வெங்காயம் தக்காளி கட் பண்ணி புளியும் ஊற போட்டாங்க. நீ அவங்களே குழம்பு வச்சுருவாங்க. அப்படி சொல்ல மாட்டேன், நான் தான் குழம்பு வைப்பேன். டென்ஷன் ஆயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா குழம்பு செமையாக வைப்பாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வைப்பாங்க. இருந்தாலும் என் அளவுக்கு வைக்க முடியாது, அவங்களும் நல்லா வைப்பாங்க. அவங்க மனசுக்குள்ள நினைப்பாங்க என்னென்ன ஃப்ராடு ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு என் குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க அவங்க. ஒரு காலத்தில் நானும் குழம்பு நல்லா வச்ச ஆளுதான், இப்போதான் ஒழுங்காக வைக்க மாட்டேங்கிறேன். பார்த்து மாமா. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதையும் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இங்கே சட்டியும் கரண்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் எண்ணெய், வெந்தயம், சோம்பு, பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் புளி, உப்பு, மிளகாப்பொடி போட்டு கரைச்சி வச்ச தண்ணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மீன் குழம்பு வைக்கிற மெத்தேடு. எங்கள் மாமா மீன் குழம்பு வச்சா வெந்தயம் போட மாட்டாங்க, வெந்தயம் போட மாட்டாங்கல்ல.
ஏன் மீன் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வேஸ்ட்டை ஃபுல்லாக கொட்ட போகிறாங்க. அது எல்லாமே கோழி நல்லா சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், காக்கா கோழி எல்லாம் எல்லாமே சாப்பிடும். இவங்க நாலு பேர். இந்த நான் ஒரு அஞ்சாறு கோழி குஞ்சு தெரியுது. என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் குழம்பு வைக்கிறப்ப. கொஞ்சம் சோந்தம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போயிடும். சோய் பாருங்களேன், நல்லா மேலே எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து எண்ணெய் எண்ணெய் இவ்வளவு போதும். இது வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் ஊற்றலை, நல்லெண்ணெய் காலியாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. கை கால் தேய்க்கிறதுக்கு மட்டும் வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சுட்டாங்க அம்மாச்சி. அதுக்கப்புறம் வெந்தயம். எங்கள் மாமா அங்கே மீன் உரசிக்கிட்டு இருக்காங்க. வெந்தயம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும், அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தெரியுதா, எங்கள் தாத்தா விறகு உடைச்சாங்களா, எங்கள் அம்மாச்சி அதை எல்லாத்தையும் அள்ளி ஒரு இடத்துல கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே என் செல் செல்லக்குட்டியை காமிக்கிறேன். இந்த அம்மா தொட்டியில் தூங்கிக்கிட்டு இருக்கு. கட் பண்ணிட்டீங்களா அம்மா? கட் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து கட் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்களா? இதை ஃபுல்லாக அந்த இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க. இங்கே வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. தக்காளி எல்லாத்தையுமே மூடி வச்சுட்டு வந்துட்டேன். இல்லைன்னா அந்த கோழிக்கிட்ட ஒன்றும் இருக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை கொண்டு வரப்போ உயிரோடு இருந்துச்சு. அப்போத்தே இழுத்தாங்களாம் மீன் தூண்டிலில், அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெயில் மண்டையை உடைக்கிது. இன்றைக்கி ரெண்டு நாள் வெயில் கம்மி. அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடிலாம் செம்ம வெயிலாக இருந்துச்சு. சரி கழுவிட்டு வாங்க. ம் தக்காளியை மூடி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முக்கியம் பெருங்காயம். பெருங்காயம் மீன் குழம்பு போட்டால் நல்லா ஒரு நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போடுறேன். இதில் உப்பு போட வேணாம், ஏண்டா இதுலேயே உப்பு நிறையா போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் இந்த தண்ணியிலேயே. நான் என்கிட்ட கொடுப்பாங்கன்னு கையை நீட்டினா அவங்க அங்கேயே வச்சுட்டாங்க.
இது தட்டிக்கு எப்படி
பாருங்க, நீட்டாக க்ளீன் பண்ணி கொண்டாந்துட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிடுச்சு. புளி தண்ணி ஊற்ற போகிறேன். மிளகாப்பொடியெல்லாம் கரைச்சி வச்சுக்கணும். இந்த மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மீனை போடணும். ம் ம் குழம்புக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால உப்பு கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா வத்துறப்ப கரெக்டாயிரும். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நாங்கள் சமைச்ச சாப்பாடு வந்து ரசமும் தக்காளி கூட்டும். இப்போ மதியம் எங்கள் மாமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லோரும் சாப் நான் சாப்பிட்டேன். எங்கள் மாமா எங்கள் அம்மாச்சி தாத்தாவும் சாப்பிடணும். இங்கே பாருங்கள், என் செல்லக்குட்டி எந்திரிச்சிருச்சு. என்னம்மா இரு வர்றேன். குழம்பு கொதிச்சிருச்சு.
அவர் சொன்னார் கெளிக்கே ஒரு வழி கெளிக்க ஒரு கெளிக்காதுன்றாரு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் போடுறாங்க. அது தண்ணி ஊற்றிச்சிங்களா?
சூப்பராக போச்சு. செல்லக்குட்டி
வேக வேகமாக போடுங்க.
ம் போதும்டா. ம் நீ எப்படி ஆக மாட்டே?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீனையும் போட்டாச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வெள்ளைப்பூடி எதுவுமே நச்சு போடாமல் நீங்களும் ஒரு தடவை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்களே. இந்த டேஸ்ட்டுக்கும் நல்லாதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். எங்கள் வீட்டில் எப்பயுமே இதே மாதிரி மீன் குழம்பு வைப்போம். பாருங்கள், இப்போதே குளிக்க வச்சோம். குளிக்க வச்சுட்டு எங்கள் அம்மாச்சி தொடச்சி விட்றாங்க பவுட்ரு அடிக்க.
சரி சரி சரி.
ஹீரா குளிச்சிட்டியா? ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு.
ஆத்தா ஏன் ஆத்தா என்ன அப்படி பார்க்குது?
ம்
உங்கள் அப்பால பார்க்குறியா?
பாக்குறியா சாமி?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. இந்த புல்லுக்கண்டை மீன் வந்து எல்லா மீனோடையும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்லா மீனோட இந்த புல்லுக்கண்டை வந்து முள் நிறையா இருக்குது, ஆனால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.